Hi, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி S R Amma Kitchen hair dye நேச்சுரலாக எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே தெரிஞ்சது தான் அப்படின்னா கூட ஒரு பொருள் ஆட் பண்ணியிருக்கேன். அது எந்த அளவுக்கு முடியை கருமையாக்கி அறுபது வயசுலேயும் ஒரு முப்பது வயசு மாதிரி தோற்ற பொலிவு கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பவுலில் ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றி அது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா காஃபி தூள் போடலாம். ஃபில்ட்ரு காஃபி தூள் பண் போட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாலும் சரி, இல்லை அப்படி இல்லைன்னா இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் இருந்தாலும் சரி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வந்தால் தான் நல்லா நல்லாயிருக்கும். இப்போ இந்த காஃபி காஃபி டிகாஷன் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கும்போதே இது கூட நம்ம ஒரு பொருள் ஆட் பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தா லவங்கம், கிராம்புன்னு சொல்கிற லவங்கம். அதை நல்லா பவுடர் பண்ணி நல்லா இடி உரலில் தட்டி நல்லா பவுடர் பண்ணி அதில் சேர்த்துடலாம். அதுவும் சேர்ந்து நல்லா கொதித்ததுக்கப்புறமா இறக்கி ஆற விடலாம். கொஞ்சம் ரொம்ப ஆற வேண்டாம், ரொம்ப கொதிக்குதில் கொஞ்சம் வாமாக இருக்கட்டும். இதில் ஒரு இரும்பு கடாய் எடுத்து அதில் நம்ம முடிக்கு தேவையான அளவு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் மருதாணி பவுடர், அதாவது ஹென்னா பவுடர். இது நாட்டு மருந்து கடையிலையும் இருக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்கும். அதை போட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காஃபி டிகாஷன் இருக்குல்ல, அதை ஊற்றி நல்லா கலந்து விடலாம். இந்த காஃபி டிகாஷன் கலக்கும் போதே இதனோட கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ஒரு கலர் டார்க் கலருக்கு வரும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நல்ல ஒரு பதத்துக்கு பக்குவமாக கொண்டு வந்துடலாம். ரொம்ப திக்காக இருந்தால் அது போடுறது கஷ்டமாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் முகத்துலலாம் வழுகிடும். இந்த மாதிரி இது போடும்போது இரும்பு கடாயில் தான் நான் பண்ணால் நல்லாயிருக்கும், இரும்பு சட்டியில் பண்ணால் நல்லாயிருக்கும். இது நல்லா கிளறி விட்டு நல்ல ஒரு பேஸ்ட் பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். கட்டிகள்லாம் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா இது கலர் கலக்கும் போதே தெரியுது பாருங்கள், ஓரெல்லாம் கருத்து இருக்குது. இது அப்படியே நல்லா கலந்து விட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். க அதாவது நம்ம வச்சுருக்க இரும்பு சட்டியில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மெல்லியதாக அப்படியே ப பட அப்படியே பரவி விட்டுடலாம், பரப்பி விட்டுடலாம். அதுக்கப்புறமா இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு நைட் பூரா இருக்கட்டும். எவ்வளோ நேரம் இருந்தாலும் நல்லாயிருக்கும். கடாயில் உள்ள இரும்பு சத்தும் சேர்ந்து அதில் வந்து நல்லா அதுக்கு ஒரு கருமை நிறம் கொடுக்கும். இது நல்லா மூடி அப்படியே வச்சிடலாம், எந்த டிஸ்டர்பும் பண்ண வேண்டாம்.
அதுக்கப்புறமா காலையில் இது மேலே ஒரு வெயிட் வச்சுட்டா நல்லா நல்லாயிருக்கும், அதாவது அசையாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சேன். இப்போது அடுத்த நாள் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த மாதிரி இந்த இரும்பு கடாயில் போட்டதுனால எவ்வளோ கலர் சேஞ்ச் ஆகி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கருத்து இருக்குது. இதை நல்லா கலந்து விட்டுடலாம், ஒன்று போல் கலந்து விட்டுடலாம். இந்த காஃபி டிகாஷன்லேயும் கலந்து அந்த கலரும் இந்த கருமையும் சேர்ந்து நல்லா டார்க்காக பிடி வந்திருக்கு. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ப்ராசஸ் தான். அதாவது டபுள் மெத்தட், ரெண்டு ஸ்டெப்பில் வந்து செய்யறது தான். இருந்தாலும் நம்ம இதில் வந்து என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா லவங்கம் போட்டிருக்கோம். அதுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். இது நான் போட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது சின்ன சின்ன வயசுக்காரங்கன்னு இல்லை, அது அவங்களுக்கு ஒரு சில முடிகள் தான் இருக்கும். வயசில் கூடினவங்க, இப்போ என்ன மாதிரி அப்படின்னா எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆகுது, நிறைய வெள்ளை முடி இருக்கும், அவங்களுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது இருக்கும். இதில் வந்து ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். லெமன் பிழிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்லாம் நினைக்க வேண்டாம், கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட என்ன சேர்க்குறோம் அப்படின்னா யூக்கலிப்டஸ் ஆயில் ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் சேர்த்துக்கலாம். இது சைனஸ் ப்ராப்ளம் அப்படின்லாம் இருக்குது, சளி தொந்தரவு இருக்குது, குளிர்ச்சியான உடம்பு அப்படின்லாம் சொல்கிறவங்களுக்கு இதெல்லாம் போட்டால் அந்த எந்த ஒரு விளைவும் ஏற்படாது. அதனால் பயப்பட வேண்டாம். என்ன ஒன்று, தலையில் கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே அவங்க எடுத்துடலாம். மற்றவங்க மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கூட தலையில் இந்த பேக் வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோ பாருங்கள், ரொம்ப நல்லா சாஃப்டாக பட்டு போல் வந்திருக்கு நல்லா அந்த பேக். இது தலையில் போடுறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மருதாணி பேக் போடுறதுனால முடி நல்லா திக்காகவும் இருக்கும், அடர்த்தியாகவும் வளரும், நல்லா அதே சமயம் கலரும் கொடுக்கும். இதை வந்து போட்டுடலாம். இது முடிகள்லேருந்து இந்த ஸ்கால்பில் எல்லாம் நல்லா படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டு அதை அப்படியே வச்சு மூணு மணி நேரம் கழித்து நாலு மணி நேரம் கழித்து நல்லா வெறும் தண்ணியில் குளிச்சுட்டு வரணும். ஷாம்பு எதுவுமே போடக்கூடாது, வெறும் வார்ம் வாட்டரில் குளிக்கலாம். அப்படி குளிச்சுட்டு வந்து நல்லா காய வச்சிடணும். காய வச்சதுக்கு அப்புறமா நல்லா காஞ்சிருச்சுன்னா அடுத்த பேக் போடலாம். அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்ட உடனே உடனே கருப்பாகாது. இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர், அதை டார்க் ப்ரௌன் கலர் கொடுக்கும். அது பார்க்கவே அழகாக தான் இருக்கும். இருந்தாலும் இதை கருமையாக்கிறதுக்கு அடுத்து ஒரு பேக் போடணும். அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுவும் ரொம்ப சிம்பிளான பேக் தான். அது எதை வச்சு போடுறோன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கணும். இதுக்கு இரும்பு சட்டிலாம் தேவையில்லை. இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அவுரி பொடி சேர்த்துக்கலாம். இது நீலி அவுரின்னு சொல்லுவாங்க, இண்டிகோன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பிளாஸ்டிக் பவுலில் எடுத்துக்கலாம், இல்லை வந்து ஒரு கிளாஸ் பவுலில் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இரும்பு சட்டியில் வேண்டாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இது எதுக்குன்னா, அது வந்து ஆரஞ்சு கலர் கொடுத்ததுன்னா இது வந்து ஒரு மாதிரி ஒரு நாகப்பழ கலர் கொடுக்கும். அப்போ அந்த ஆரஞ்சு மேலே இது படியும் போது அப்படியே முடி கருமையாகும். இது கூட கொஞ்சம் ஒரு பிஞ்சு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்துட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர் கலந்து லேசாக வெது வெதுன்னு இருந்தால் போதும். ஒரு உடன் ஸ்பூனோ பிளாஸ்டிக் ஸ்பூனோ வச்சு நல்லா கலந்துடலாம். இது வந்து கலந்து அதை மாதிரி ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. அது ஓவர் நைட் வைக்கிறோம், ரொம்ப நேரம் வச்சாலும் ஒன்றும் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் வச்சாலும் ஒன்றும் இல்லை. இது கலந்து விட்டு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம தலையில் போட்டுடணும், பேக் போட்டுடணும். என்னென்னா இது அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அந்த இலையில இருக்க கலர் வெளிவர தொ தொடங்கும். இந்த கலர் அப் வெளியில் வரும்போது இந்த சட்டியில் வராமல் அப்படி நம்ம தலையில் முடியில் வந்ததுன்னா அப்படியே முடியில் தலை கல் கலர் ஒட்டும். அதனால தான் உடனே போடணுங்கிறது. நம்ம மட மட மடன்னு கலந்துட்டு அப்படியே நம்ம போட்டுற வேண்டியதான். எப்படி Henna pack போட்டோமோ அதே மாதிரி தலையில் இந்த பொடியும் அப்ளை பண்ணிடணும். நல்லா இந்த பேஸ்ட்டையும் நல்லா க மட மட மடன்னு கலந்துடணும். இது நான் ஸ்லோவில் வச்சுருக்கேன். மட மடன்னு கலந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே கடகடன்னு அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கலர் ஆரஞ்சில் ஆரஞ்சு ப்ரௌனாக இருக்கிற முடியில் இந்த கலர் மாதிரி அப்படியே வந்து பிளாக் ஆகிடும். இது ஒரு மேஜிக் மாதிரி தான் நடக்கும். நீங்களும் போட்டு பாருங்கள். கலக்கும்போதே தெரியுதுல்ல அந்த கலர் எப்படி டார்க்காக சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இது தலையில் போடும்போது கண்டிப்பாக சூப்பராக பிளாக் ஆகிடும். நானும் முதல்ல கெமிக்கல் ஹேர் டை தான் யூஸ் பண்ணேன். ஆனால் அதனோட விளைவுகள், பக்க விளைவுகள்லாம் பார்த்து பயந்துட்டு தான் மறுபடியும் ஹெர்பல் டைக்கு மாறினேன். இது பண்ணும்போது ரொம்ப அழகாக நல்ல பிளாக்காக முடி இருக்குது. மனசுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். போட்டு பார்த்திங்கன்னா உடனே கெமிக்கல்லேருந்து மாறும்போது உடனே கருப்பாயிடும்னு நினைக்கக்கூடாது. கெமிக்கலில் வந்து உடனே வந்து அது ஆஃப் அன் ஹவரில் கருப்பாயிடுது. ஆனால் இது அப்படி ஆகாது. அந்த நம்ம முடியில் இருக்க க கெமிக்கல்லாம் போனதுக்கப்புறமா கொஞ்சம் நாள் எடுத்து தான் கருப்பாகும். ஆனால் ரொம்ப அழகாக ஒரு தடவை ஒரு தொடர்ந்து போட்டுகிட்டே வரும்போது அது நீ நீடித்த கலராக இருக்கும். ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டாம். இந்த மாதிரி எந்த முடிக்கு எந்த ஆபத்தும் விளைவிக்காத, நம்ம உடம்புல உடல் நலத்துக்கு கேடு விளைவிக்காத இயற்கையான ஹேர் டையை நீங்களும் பயன்படுத்துங்க. நம்ம பார்க்க தான் பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியும், ஆனால் ரொம்பவே சிம்பிளான ப்ராசஸ் தான். தொடர்ந்து போடும்போது கிடைக்கிற ரிசல்ட்டை பார்த்து நீங்களே ரொம்ப ஹாப்பியாகிடுவீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.